வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரீஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஃப்ரீ டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா, இன்னைக்கு இல்லை வர ஞாயிற்றுக்கிழமை அலகு 3 எழுதும் திறனில் ரெண்டாவது சப்டாபிக் முழுமைக்கும் வர ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் இருக்க போகுது. ஓகேங்களா, ஆல்ரெடி 2 அலகுக்கும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா, 2 யூனிட்டை முடிச்சிட்டோம். இது 3வது யூனிட். இது முடிஞ்சால் கிட்டத்தட்ட சிலபஸில் மொத்தமாக 7 யூனிட்டு, அதில் 3 யூனிட்டை முடிச்சிட்டோம். பாதி சிலபஸை நம்ம கவர் பண்ணிட்டோம், டெஸ்ட்டும் வச்சுட்டோம். ஓகேங்களா, இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டாவது சப்டாபிக்கில் திணை மரபையும் பால் மரபையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ரொம்ப எளிமையான ஒரு தலைப்பு தான். ஆனால் புக் சோர்ஸ்ன்னு பார்த்தோன்னா ரொம்ப லிமிட்டடான புக் சோர்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா, குறிப்பிட்ட ஒரு ரொம்ப குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இந்த டாபிக் வருது. இது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுக்கு போனால் லாஸ்ட்டு ஒரு 2-3 வருஷம் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தாலே மொத்தம் ஒரு 4 கேள்விகள் கிட்ட தான் இந்த தலைப்பிலிருந்தே கிடச்சிச்சு. ஓகேங்களா, அதனால் லிமிட்டடான சோர்ஸ், லிமிட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின். நான் என்ன பண்ணியிருக்கேன், நானாக கொஞ்சம் சர்ச் பண்ணி புக் சோர்ஸ் இல்லாமல் நானாக கொஞ்சம் கலெக்ட் பண்ணி சில டேட்டாஸ் எடுத்து கொஷின்ஸாக வச்சுருக்கேன். இதை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு அடுத்ததாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்க போகிறோம். ஓகேங்களா, நெட்டில் சர்ச் பண்ணி, ஏன்னா சோர்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது, கவர்மெண்ட் மெட்டீரியலும் இல்லை. அதனால் நானாக நெட்டில் கொஞ்சம் அங்கங்கன்னு ரெஃபர் பண்ணி ஒரு 5 கேள்விகளை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பார்க்கலாம். ஓகேங்களா, இப்போ நம்ம டாபிக் உள்ளே போயிடலாம். 10th standard புக்கில், ஓகேங்களா, 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இலக்கணம் பொது, இதில் தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா திணையையும் பாலையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, திணைனா என்ன? இருதிணை. ஓகேங்களா, திணைன்னு அவங்க சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. ஆனால் திணை மரபுல என்னென்ன வரும்னு பார்த்தோன்னா உயர்திணை, அக்ரிணை. ஓகேங்களா, திணையை என்னவா பிரிச்சிருக்காங்க? உயர்திணை, அக்ரிணை. மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். உயர்திணைனா என்ன, அக்ரிணைனா என்ன, அடுத்ததாக ஐம்பால்கள் பற்றியும் திணையை பார்த்துட்டு பாலை பார்க்க வேண்டியது கட்டாயம். ஏன்னா திணையை பார்க்காம பால் மரபை நம்மளால் பார்க்க முடியாது. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு திணையை பார்த்துருவோம். இதை பாருங்கள், அப்புறம் நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இருதிணை, இருதிணைனா என்னன்னு பார்த்தோன்னா ஆறு அறிவுடைய மக்களை உயர்திணை என்றும், இருதிணையை என்னென்ன பிரிக்கலாம், ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணைனா என்ன? ஆறு அறிவுடைய மக்களை தான் உயர்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, உயிரினங்களை ஆறு அறிவுடைய உயிர்களை, அதாவது மனிதர்கள். ஓகேங்களா, சிம்பிளாக சொல்லணும்னா மனிதர்கள் உயிரினம், மனிதர்கள் அல்லாத விலங்குகள் ஏனைய பொருட்களை வந்து அக்ரிணை. ஓகேங்களா, சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மனிதர்கள் வந்தால் மட்டும்தான் உயர்திணை, மனிதர்கள் அல்லாத ஏனைய விலங்குகள் பொருட்கள் எல்லாமே அக்ரிணையை சாரும். ஓகேங்களா, அடுத்ததாக ஐம்பால். ஐம்பால்னு வந்தோன்னா ஆண்பால். இந்த அதுக்கு முன்னாடி இந்த ஒரு டெஃபினிஷன் பார்த்துக்கோங்க. பால் என்பது திணையோட உட்பிரிவு. கேள்விகள் ஸ்டேட்மெண்ட்ல இப்படியும் வரலாம். பால் என்பது என்ன? திணையோட உட்பிரிவு. இந்த திணையோட உட்பிரிவு தான் பால். ஓகேங்களா, பால்னா என்ன பொருள்படும்? பகுப்பு, பிரிவு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பால்னா என்ன பொருள்படும்? என்ன பொருள்படும்? இரு பொருள் தரும் பல சொற்கள். ஓகேங்களா, இரு பொருள் தரும் சொற்கள்ல இதை கேட்கலாம். பால்னா என்ன பொருள்படும்? பகுப்பு, பிரிவு.
நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பால்னா பகுப்பு பிரிவு. இது 5 வகைப்படும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை நான் சிம்பிளாக ஒரு டேபிளர் காலம் போட்டு உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு திணையை ரெண்டாக பிரிச்சோமா, ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. ஓகேங்களா? ரெண்டாக பிரிச்சுப்போம். இப்போது 5 பால் சொன்னல, 5 பால் என்னென்ன பால்? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால். இங்கே பாருங்கள் என்னென்ன பால் இருக்குன்னா ஆண் பால் என்னன்னா ஆண் பால். ஓகேங்களா? அடுத்ததா பெண் பால், பலர்பால், அடுத்ததா ஒன்றன் பால், பலவின் பால். ஓகேங்களா? இதுதான் வந்து பாலோட பிரிவு. ஓகேங்களா? உயர்திணை, அக்ரிணை, திணையை ரெண்டாக பிரிக்கிறோம், பாலை 5 வகையாக பிரிக்கிறோம். இந்த உயர்திணை கீழே என்னென்ன வரும்னு பார்த்தோன்னா ஆண் பால். ஓகேங்களா? அடுத்ததா பெண் பால், அடுத்ததா பலர்பால். ஓகேங்களா? அடுத்ததா அக்ரிணை கீழே என்னென்ன வரும்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், அடுத்ததா பலவின் பால், ஒன்றன் பலவின். ஓகேங்களா? இப்போ பாருங்க, உயர்திணைனா என்ன சொன்னோம்? ஆறறிவுடைய உயிர்களை, எக்ஸாக்டாக சொல்லணும்னா மனிதர்களை தான் உயர்திணைன்னு சொல்லுவோம். மனிதர்கள் அல்லாத ஏனைய விலங்குகளை மற்றது எல்லாத்தையும் என்னன்னு சொல்லுவோம்னா அக்ரிணைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் கிளியரா? இப்போ என்ன பண்ண போறோம்னா உயர்திணையில ஆண் பால். ஆண் பால்னா என்ன? ஒரு ஆணை குறிக்கும். இப்போது சுரேஷ், ரமேஷ் ஏதாச்சும் ஒரு பேர் வச்சுக்கோங்க. இது நம்ம படிக்கும்போதே இது ஒரு ஆண் அப்படின்னு தெரியுதுங்களா? அப்படி தெரிஞ்சா அது ஆண் பால். ஓகேங்களா? திணையில இந்த சுரேஷ்ன்ற பேர், ரமேஷ்ன்ற பேர் எதில் வரும்? திணையிலன்னு பார்த்தோன்னா உயர்திணையில வரும். ஓகேங்களா? பால் பகுப்புல பார்த்தோன்னா, பாலில் பார்த்தோன்னா எதில் வருவார்? ஆண் பால். அந்த பெயரில் தான் இந்த சுரேஷ் என்ற பெயர் வரும். பெண் எடுத்துப்போம், பெண் கவிதா. ஓகேங்களா? கவிதா என்பது நமக்கு படிக்கும்போதே இது ஒரு பெண் அப்படின்னு தெரியுதுங்களா? இவங்க உயர்திணையை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? First point. ரெண்டாவது பாயிண்ட், இவங்க பெண் பாலை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? என்ன படிக்கும்போதே நம்ம பெண்ணுன்னு தெரியுது, அதனால இவங்க என்ன பால்? பெண் பால். ஓகேங்களா? அடுத்ததா பலர்பால். பலர்பால்னா என்னன்னா இப்போ மக்கள், பெண்கள், அடுத்ததா ஆண்கள். ஓகேங்களா? பெண்கள், ஆண்கள், அதாவது பல உயிர்கள். ஓகேங்களா? பல ஆறறிவுடைய உயிர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள்னா ஒரே ஒருத்தரையா குறிக்குது, நிறைய ஆறறிவுடைய உயிர்களை தான் குறிக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி பெண்கள் தான் ஒரே ஒரு பெண்ணைய குறிக்குது இல்லையே, நிறைய பெண்களை இருந்தால் தான் நம்ம, நிறைய பெண் இருந்தால் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஆண்களும் அதே மாதிரி பலர். ஓகேங்களா? ஆண் பாலோ பெண் பாலோ பலராக இருந்தால் அதை பலர் பால். ஓகேங்களா? நிறைய பேர் இருந்தால், சிம்பிளாக நிறைய பேர் இருந்தால் அவங்க பலர் பால்குள்ளே வருவாங்க. எக்ஸாம்பிள் மக்கள், பெண்கள், ஆண்கள், இந்த மாதிரி கல்வி விதியில். ஓகேங்களா? அதிக பேர் இருந்தால் அதை பலர் பால்னு சொல்லுவோம். ஒரே ஒரு ஆண் இருந்தால் அல்லது ஆண் பெயர் வந்தால் என்னென்னா ஆண் பால். எக்ஸாம்பிள் சுரேஷ், ரமேஷ், ஏதாச்சும் ஒரு ஆண் பெயரை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஆண் பால். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் அடுத்ததாக பெண் பாலுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா கவிதா. ஓகேங்களா? வேறு எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். படிக்கும்போதே நமக்கு பெண் பெயர்னு தெரியுதா? அப்போ இது பெண் பால், இவங்க உயர்திணையில் வருவாங்க. அதே மாதிரி மக்கள், பெண்கள், ஆண்கள் இதெல்லாம் பார்த்தோன்னா நிறைய பேரை குறிக்கிறது. ஓகேங்களா? ஆறறிவுடைய மனிதர்கள்லேயே நிறைய பேரை குறிக்கிறதால இது பலர்பால். ஓகேங்களா? இது கிளியருங்களா? அடுத்ததாக அக்ரிணை.
அக்ரிணைனா என்னன்னு சொல்லியிருந்தோம், ஆறறிவு இல்லாத, ஓகேங்களா, விலங்குகள், ஏனைய பொருட்கள், அதை தான் என்னன்னு சொல்லுவோம், அக்ரிணைன்னு சொல்லுவோம். அப்படி ஆறறிவு இல்லாத விலங்குகள் கூட வச்சுக்கோங்க, விலங்குகளை கூட வச்சுக்கோங்க. விலங்குகளில் எக்ஸாம்பிளுக்கு யானைன்னு எடுப்போம். ஒரே ஒரு ஆறறிவு இல்லாத உயிரா, அதாவது வந்து ஒரே ஒரு விலங்கான யானையை மட்டும் குறித்தா அது ஒன்றன் பால். ஓகேங்களா? அதுவே யானைகள், யானைகள், யானைகள்னா பல யானைகளை குறிக்கிறதால, யானைகள்னா ஒரே யானையா இல்லைல்ல, நிறைய யானைகள் சேர்ந்தாதான், நிறைய யானை சேர்ந்தாதான் அதை யானைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போது நிறையத்தை இங்கே எப்படி பலர் பால் பார்த்தோமோ அதே மாதிரி இங்கே பலவின் பால்லையும் நிறைய யானையை சேர்ந்தாதான் யானைகள். ஓகேங்களா? ஒரு 10 யானை இருக்குன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அது யானைகள் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது பல யானை இருக்கிறத கூட்டமாக இருக்குதுங்களா, அதை தான் என்ன சொல்லுவோம்னா பலர்பால். ஓகேங்களா? இங்கே எப்படி நம்ம மக்கள், பெண்கள், ஆண்களை சொன்னோமோ அதே மாதிரி எண்ணிக்கையில் ஒன்று இல்லாமல் அதுக்கு மேலே இருந்தால் என்ன சொல்லுவோம், பலவின் பால் கீழே வரும். அதுவே ஒரே ஒரு யானை, ஒரே ஒரு மலை. ஓகேங்களா? அதே மாதிரி மலை கூட எடுத்துக்கலாம். மலை கூட அக்ரிணையில தான் வரும். ஆறறிவு இல்லாத மனிதர்களை சாராத மற்றது எல்லாமே அக்ரிணையில தான் வரும். ஓகேங்களா? அப்போது யானை, பசு, இது எல்லாமே ஒரே ஒரு யானை, ஒரே ஒரு பசுவை குறித்தா அது ஒன்றன் பால். பசுக்கள், மாடுகள், ஆடுகள், யானைகள் இந்த மாதிரி வந்தால் அது பலவின் பால். ஓகேங்களா? இவ்வளோதான் கான்செப்டே. உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை கீழே ஆண் பால், பெண் பால், பலர் பால். ஓகேங்களா? 3 பால் வகுப்புகள் வரும், பகுப்புகள் வரும். அடுத்ததாக அக்ரிணைக்கு போனோன்னா ஒன்றன் பால், பலவின் பால். ஆண் பால்னா ஏதாச்சும் ஒரு ஆணை குறித்தால் ஆண் பால், பெண்ணை குறித்தால் பெண் பால். ஓகேங்களா? பல, ஓகேங்களா, பல ஆண்களையோ பல பெண்களையோ குறித்தால் அல்லது மக்கள், இந்த மாதிரி சொற்கள் வந்தால் அது பலவின் பால். அக்ரிணையிலும் அதே தான், ஒரே ஒரு அக்ரிணை பெயரான யானை, பூனை, ஓகேங்களா, பசு, மலை, இந்த மாதிரி ஒன்றே ஒன்றுத்த உயர்திணை அல்லாத அக்ரிணையை குறித்தா ஒன்றன் பால். அதுவே நிறைய இருக்கிறத குறித்தா யானைகள், பசுக்கள், ஆடுகள், மாடுகள், மலைகள், இந்த மாதிரி வந்தால் அது பலவின் பால். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இதுதான் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சிலபஸில் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. திணை மரபு, திணை மரபுல 2 உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. பால் மரபுன்னு எடுத்தோன்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், அடுத்ததாக ஒன்றன் பால், அடுத்ததாக பலவின் பால். ஓகேங்களா? 5 பால்களையும் கொடுத்துருக்காங்க. திணையில் உயர்திணை, அக்ரிணை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ நம்ம புத்தகத்துக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் பாருங்கள். வீரன், அண்ணன், மருதன் எல்லாம் படிக்கும்போதே ஒரு ஆண்னு தெரியுது, அதனால் இது ஆண் பால். மகள், அரசி, தலைவி, இது எல்லாம் பெண் பாலை குறிக்கிறது. மக்கள், பெண்கள், ஆடவர், இது எல்லாம் எதை குறிக்கிறது? பலர்பால். ஏன்னா நிறைய பேர் இருந்தால் தான் மக்கள்னு சொல்லுவோம், நிறைய பெண் இருந்தால் பெண்கள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆடவரும் அதே மாதிரி தான். இது வந்து உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள். ஆண் பால், பெண் பால், பலர்பால்.
ஓகேங்களா? அடுத்ததாக அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள் வந்தோம்னா, அக்ரிணையில் ஒன்றை குறிப்பது ஒன்றன் பால். ஒரே ஒரு பசுவையோ ஒரே ஒரு யானையோ ஒரே ஒரு மலையையோ குறித்தா அது என்ன? ஒன்றன் பால். அதுவே அக்ரிணையில் பலவற்றை குறிப்பது பலவின் பால். பசுக்கள், மலைகள், ஆடுகள், யானைகள் இந்த மாதிரி நிறைய வந்தால் அது என்ன சொல்லுவோம்னா பலவின் பால்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது ரெண்டு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்ததா என்ன நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்னா இங்கே பாருங்க, வழு வழுவமைதி. நம்ம கான்செப்டே வழு வழாநிலை. ஓகேங்களா? இந்த கான்செப்டை வச்சு தான் நமக்கு சிலபஸே கொடுத்துருக்காங்க. பாருங்க, செழியன் வந்தது. செழியன் என்பது இதை பாருங்க, நல்லா பாருங்க. செழியன் என்பது ஒரு ஆண்னு நமக்கு தெரியுது. ஆனா பாருங்க வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. செழியன் இங்கே ஆண் வந்திருக்கு, அப்போ ஆண் பாலில் தான் வரணும். அப்போ செழியன் வந்தான், அப்போ என்னன்னு வரணும்? செழியன் வந்தான்னு வரணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? செழியன் வந்தது. வந்ததுன்னு நம்ம எதை சொல்லுவோம்னா பெரும்பாலும் அக்ரிணையை தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அக்ரிணையை பசு வந்தது, ஆடு வந்தது, மாடு வந்தது, இந்த மாதிரி அக்ரிணை பெயர்களுக்கு தான் வந்தது அப்படின்னு முடியணும். ஓகேங்களா? இப்போ இங்கே ஆண்னு தெரிஞ்சிச்சு, செழியன் என்பது ஒரு ஆண்னு தெரிஞ்சிச்சு. அப்போது அதோட கடைசியில் என்ன வரணும்னா வந்ததுக்கு பதிலாக செழியன் வந்தான் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? நம்ம வழு வழாநிலை கான்செப்டுக்கு போக தேவையில்ல, நம்ம சிலபஸ் படி கான்செப்டுக்கு போவோம். ஓகேங்களா? செழியன் வந்தான் என்பதே சரி. கொஷினில் எப்படி கொடுத்துருப்பாங்க? செழியன் வந்தது, இதோட திணை மரபை சரி செஞ்சு எழுதுக அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரும். அப்போ என்ன வரும்? செழியன் வந்ததுக்கு பதிலாக செழியன் வந்தான் அப்படின்ற ஆப்ஷனை நம்ம கரெக்ட் பண்ணோம். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, கண்ணகி உண்டான். அடுத்தது பாருங்க, பால் மரபு. இதில் கண்ணகி உண்டான் நமக்கு படிக்கும் போதே தெரியுது, கண்ணகி என்பது பெண் பால். அப்போ உண்டான், உண்டான்னா என்ன? ஆணை குறிக்கிறது. கண்ணகி என்பது பெண் பால். ஸோ இந்த உண்டானுக்கு பதிலாக என்ன வரணும்னா உண்டாள். ஓகேங்களா? திணையில செழியன் அப்படின்றது உயர்திணை, வந்தது என்பது அக்ரிணை பெயர். ஓகேங்களா? அப்போ செழியன் வந்தான். அப்போ செழியன்னு வந்தா இங்க உயர்திணை வந்தா இங்கேயும் உயர்திணை தான் வரணும். ஓகேங்களா? உயர்திணைக்கு உயர்திணையே வந்தா அது திணை மரபு. அதுவே பால் மரபுனா இங்க பெண்பால் வந்தா இங்கேயும் பெண்பால் வரணும். ஆனா இங்க உண்டான்னு ஆண்பால் வந்திருக்கு. கண்ணகி உண்டாள், இதுவும் பெண்பால், இதுவும் பெண்பால். இப்படி தான் நம்ம தொடர மாற்றி அமைக்க போகிறோம். நம்ம சிலபஸே எடுத்து பாருங்க, சிலபஸ்லேயே சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க பாருங்க. திணை மரபுல அம்மா வந்தது. இல்லை, அம்மா என்பவங்க யாருன்னா உயர்திணை. ஓகேங்களா? உயிருள்ள ஆறறிவுள்ள ஒரு பெண். ஓகேங்களா? அப்போ அம்மாவுக்கு என்ன வரணும்? வந்தாள். பெண்பாலுங்களா? அம்மா என்பது பெண்பால். அப்போ வந்தாள். அதுவே அப்பா வந்ததுன்னு இருந்தால் என்ன வரணும்னா அப்பா வந்தான். ஓகேங்களா? அப்படி வரணும். அடுத்ததாக பாருங்க, அக்ரிணை.
அக்ரிணை பெயர்களில் மாடு நனைந்தது, மாடுகள், சாரி மாடு நனைந்தது. இங்கே பாருங்க, மாடுகள் அக்ரிணையில் என்ன கொடுத்துருக்காங்களா? அக்ரிணையில் பலவின் பால், அக்ரிணையில் பலவின் பால். அப்போ மாடு என்பது நனைந்தது. நனைந்தது என்பது எதுக்கு வரும்னா ஒருமைக்கு வரும். நம்ம ஒருமை பன்மை வீடியோ போட்டிருந்தோம் ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும்னா அதை எடுத்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இங்கே மாடுகள்னு வந்தால் இங்கே என்ன வரணும்னா நனைந்தன. ஓகேங்களா? ஒருமை பன்மை கான்செப்ட் இங்கே யூஸ் ஆகும். அதனால ஒருமை பன்மையை நல்லா பார்த்துக்கோங்க. மாடுகள் கல்வி விகுதி வந்திருக்கு. இங்கே என்ன வரணும்னா இங்கே பன்மையில் வந்ததால் இங்கேயும் பன்மையில் வரணும். ஓகேங்களா? மாடுகள் நனைந்தன அப்படின்னு வரணும். ஓகேங்களா? இதுதான் உயர்திணை அக்ரிணை கான்செப்ட். அதுவே பால் மரபுக்கு வந்தோன்னா ஆண் பால். இங்கே பாருங்க, ஆண் பாலில் அவன் வந்தது என்ன வரணும்? இங்கே ஆண் பால் வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வரணும்? செழியன் வந்ததுன்னு நம்ம படித்தோம். ஓகேங்களா? புத்தகத்தில் செழியன் வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோங்களா? செழியன் வந்தது. அதே தான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, மாற்றி அவன் வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன வரணும் அப்போ? அவன், இங்கேயும் ஆண்பால், அப்போ இங்கேயும் ஆண்பாலில் வரணும். அப்போ அவன் வந்தான். பெண்பாலில் பாருங்க, அவள் வந்தது. என்ன வரணும்? வந்ததுக்கு பதிலாக அவள் வந்தாள். ஏன்னா இது பெண்பால், இங்கேயும் பெண்பாலில் வரணும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, பலர்பால். பலர்பால்னா என்ன சொல்லியிருந்தோம்? பல நபர்கள். ஓகேங்களா? பல பேர், ஆறறிவுடைய இந்த பலர்பால் என்பது உயர்திணையில தான் வரும். ஓகேங்களா? அப்போ அவர்கள் வந்தார்கள். என்ன வரணும்? அவர்கள் வந்தார்களுக்கு பதிலாக அவர்கள் வந்தனர். ஓகேங்களா? அவர்கள் வந்தனர். அடுத்ததா ஒன்றன் பால். ஒன்றன் பால்னாலே எதுக்கு போயிடும்? அக்ரிணைக்கு போயிடும். அது வந்தன. வந்தன என்பது பன்மை. ஓகேங்களா? அது வந்தது. அப்போ இங்கே ஒருமையில் இருக்கு, இங்கேயும் ஒருமையில தான் வரணும். அப்போ அது வந்தது என்பது சரி. அடுத்ததா பலவின் பால். பறவைகள் பறந்தனர். பறந்தனர்னா எதை குறிக்கிறது? இந்த ஆண்பால் பெண்பால் பலர் பாலை குறிக்கிறது. ஓகேங்களா? பறந்தனர். ஓகேங்களா? பறவைகள் அக்ரிணையில் வரும். அதனால் அதை நம்ம என்ன சொல்லணும்னா பறவைகள் பறந்தன, பறவைகள் பறந்தன இப்படி தான் வரணும். பறந்தனர் அப்படின்னு வந்தால் இது வந்து உயர்திணைக்கு போயிடுது. ஓகேங்களா? இது அக்ரிணை, அதனால் இறுதியில் என்ன வரணும்னா அக்ரிணையில் வரணும். அப்போ பறவைகள் பறந்தனர் வராது, பறவைகள் பறந்தன. இப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? புக் சோர்ஸ் ஆனால் பெருசாக எதுவுமே இல்லை, இதுதான் புக்கில் சோர்ஸாகவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக சின்ன இந்த ஒரு டேட்டாவை பாருங்கள். திணை வழுவமைதி. என் அம்மை வந்தால், என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. என் அம்மை வந்தால்னு மாட்டை பார்த்து சொல்கிறது என்னன்னு பார்த்தோன்னா திணை வழுவமைதி. நமக்கு இது தேவையில்லை. ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாடா ராசா வாடா கண்ணா. ஓகேங்களா? நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? இது தேவையில்லை, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க.
எஸ், இதை பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இப்போதைக்கு நமக்கு இது தேவையில்லை. நமக்கு தெரிய வேண்டியது திணைப்பால். நம்ம சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் பாருங்கள். திணையில் செழியன் வந்தது, அப்போ செழியன் என்பது ஆண்பால், இங்கே என்ன வரணும்? வந்தான் அப்படின்னு வரணும். கண்ணகி என்பது பெண்பால், கண்ணகி உண்டானுக்கு பதிலாக உண்டாள் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக இது தேவையே இல்லை. அடுத்ததாக இதை பாருங்கள். நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் நெட்டில். இதை பாருங்கள். கோவலன் சிலம்பு விற்க போனால். பாருங்க, கோவலன் சிலம்பு விற்க போனால்னு இருக்குது. கோவலன் என்பது என்ன? ஆண்பால். அப்போது இதில் என்ன வரணும்? கோவலன் சிலம்பு விற்க போனான். என்ன வரணும்? போனான், இப்படி வரணும். ஓகேங்களா? அரசர்கள், இங்கே என்ன வந்திருக்கு? பன்மை வந்திருக்கு. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்னு இருக்கு. இங்கே ஒருமையில் இருக்கு. அப்போ அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். என்ன வரணும்? செய்தார்கள். அடுத்ததாக பாருங்க, பசு கன்றை ஈன்றது வராது, ஈன்றன. பசு கன்றை ஈன்றன. அடுத்ததாக பாருங்க, மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. இங்கேயும் கல் விகுதி வந்திருக்கு. அப்போ என்ன வரணும்னா கொண்டன. இங்கே பன்மைனா இங்கேயும் பன்மை வரணும். அப்போ மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. அடுத்ததா குழலி நடனம் ஆடியது. என்ன ஆடியதுன்னு இருக்கு. ஆடியதுன்னா எதை குறிக்கும்? அக்ரிணையை குறிக்கும். அப்போ குழலி என்பது பெண்பால். அப்போ குழலி நடனம் ஆடினாள். என்ன வரணும்? ஆடினாள். குழலி நடனம் ஆடினாள். அக்கா நேற்று புறப்பட்டு வந்தது. என்ன இருக்கு? வந்ததுன்னு இருக்கு. இதுவும் அக்ரிணை பெயர். என்ன வரணும்? அக்கா நேற்று புறப்பட்டு வந்தாள். வந்ததுக்கு பதிலாக வந்தாள், இப்படி வரணும். ஓகேங்களா? இவ்வளோதான். ஓகேங்களா? இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் கேள்விகள் இப்படி தான் வரும். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள். நம்ம இப்போ பார்த்தோம்ல அதே தான். குழலி நடனம் ஆடியது, அதுக்கு பதிலாக என்ன வரணும்? ஆடி நாள். ஓகேங்களா? இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆடுவாள், ஆடுகின்றாள், ஆடிக்கொண்டே இருக்கிறாள். என்ன வரணும்? குழலி நடனம் ஆடினாள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கோவலன் சிலம்பு விற்க போனால். இப்போ நம்ம பார்த்த அதே கொஸ்டின் தான். சிலம்பு விற்க போனால்னு இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக ஆன்சர் என்ன வரணும்? இங்கே ஆண்பால். கோவலன் என்பது ஆண்பால். அப்போ விகுதியிலே என்ன வரணும்? ஆண்பால் வரணும். கோவலன் சிலம்பு விற்க போனான். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, அடுத்த கொஸ்டின் கீழே இருக்குங்களா? கண்ணகி சிலம்பு அணிந்தான். என்ன இருக்கு பாருங்க, அணிந்தான்னு இருக்கு. ஓகேங்களா? அப்போ கண்ணகி என்பது பெண்பால், அணிந்தான் என்பது ஆண்பால். அப்போ இங்கே பெண்பால் வந்தா இங்கேயும் பெண்பால் வரணும். அப்போ கண்ணகி சிலம்பு அணிந்தாள். புரியுதுங்களா? இப்படி தான் கேள்விகள் வரும். ஓகேங்களா? இந்த டாபிக்லேருந்து இப்படி தான் கேள்விகள் வரும். நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததா தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக. மாடு நம்ம இப்போ தான் பார்த்தோம். மாடு என்பது உயர்திணையில் ஒருமையா அக்ரிணையில் ஒருமையா? ஆமாம், அக்ரிணையில் ஒன்றன் பாலில் தான் என்ன வரும்னா மாடு வரும். ஓகேங்களா? நம்ம இந்த டேபுலர் காலம் டெலீட் பண்ணிட்டோமா?
இருக்குங்களா? இங்கே பாருங்கள், யானை, ஒரே ஒரு யானை, அது என்ன வரும்னா அக்ரிணைக்கு கீழே ஒன்றன் பாலில் வரும். அப்போ இது அக்ரிணையில் ஒருமை தான் இந்த யானை. அதே மாதிரி தான் மாடு என்பதும் அக்ரிணையில் ஒருமை, மாடு என்பதும் அக்ரிணையில் ஒருமை. ஓகேங்களா? அரசி உயர்திணையில் ஒருமை. ஓகேங்களா? அரசி என்பது ஒரே ஒரு பெண்ணை தான் குறிக்கிறது. ஓகேங்களா? பெண்பால், அரசி என்பது பெண்பால், அப்படி ஒரே ஒரு பெண்ணை குறிக்கிறதால உயர்திணையில் அது ஒருமை. அடுத்ததா அரசன். அரசன் பாருங்க, உயர்திணையில ஒருமை. அதே மாதிரி அரசன் என்பது ஒரே ஒரு தான் குறிக்கிறது, ஆண் பாலை குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ உயர்திணை ஆண் பால் எதில் வரும்? உயர்திணையில வரும். உயர்திணையில அரசன் என்பது ஒருவரை குறிக்கிறதால ஒருமை. கடைசியாக இங்கே பாருங்க, ஆப்ஷன் சி மக்கள். நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? ஆறு அறிவு உள்ள மக்களை உயர்திணைன்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஆறு அறிவுடைய மனிதர்கள். ஓகேங்களா? சிம்பிளாக சொன்னோம்னா மனிதர்கள் எல்லாருமே உயர்திணையில வருவாங்க. அப்போது மக்கள் என்பது உயர்திணை பன்மை வரணும். ஆனால் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? அக்ரிணை பன்மைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கொஷினில் கேட்டிருக்கிறது தவறான இணை. அப்போ ஆன்சர் என்ன? மக்கள் அக்ரிணை பன்மை என்பதே தவறான சரியான ஆன்சர் இதுதான். பட் தவறான இணை. என்ன வரணும்னா சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்? மக்கள் வந்து உயர்திணையில் பன்மை. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புக் சோர்ஸ் ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வழுவழாநிலை இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு நிறைய எதேதோ படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த டாபிக் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். இங்கே பாருங்கள், என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமதி. ஓகேங்களா? இங்கு ஓப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொல்லப்பட்டது. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம படித்தோன்னா நம்ம சிலபஸ் எடுத்து பாருங்கள், கேள்வி எப்படி கேட்டிருக்காங்கன்னு அவங்களே கொடுத்தே இருக்காங்க. அம்மா வந்ததை அம்மா வந்தாலும் மாற்றணும். ஓகேங்களா? அக்ரிணையை மாடுகள் நனைந்ததை மாடுகள் நனைந்தன அப்படின்னு மாற்றணும். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம படிக்கணுமே தவிர சோர்ஸ் இருக்குதேன்னு சொல்லிட்டு கண்ட சோர்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நமக்கு நேரம் இருந்தால் இந்த சிலபஸை தவிர்த்து வேறு சில இலக்கண பாட்டு எது எதுவும் தேவையோ அது எல்லாத்தையும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம சிலபஸில் என்ன இருக்கோ அதை தான் பார்க்கணும். ஓகேங்களா? அதுதான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக காலம். காலத்துக்கு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது, இதை பார்க்க போகிறோம். காலம், நேற்று மழை பெய்யும். ஓகேங்களா? இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாக, இதை சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கும். புக் சோர்ஸும் இதுக்கு போதுமானது அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக இளமை பெயர்கள். ஓகேங்களா? ஒலி மரபு, இதெல்லாம் போனோம்னா நிறைய புக் சோர்ஸும் நிறைய இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த டாபிக் தான். இந்த திணை மரபுக்கும் பால் மரபுக்கும் தான் சோர்ஸ் கம்மி. பட் இருந்த சோர்ஸை நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் சில கொஷின்ஸையும் பார்த்துட்டோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷினும் 1 2 2 3 ஒரு 4 கேள்விகள். ஓகேங்களா? 4 கேள்விகள், ஒரு 30 கொஷின் பேப்பர் கிட்ட தேடினதில் இந்த ஒரு 4 கொஷின் தான் கிடச்சிச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாப்பிக்கை கண்டென்ட் கம்மியாக இருந்தாலும் தெளிவாக பார்த்துட்டோம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் காலத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி.